என்ன அடி, மரண அடி கொடுத்தாருங்க தலை தோனி. ஆனால் வேறு லெவல் மேட்ச்சு. வந்தார், இறங்குனாரு, 3 சிக்ஸு, 3 பால், கடைசி 3 பாலு, கடைசி 3 சிக்ஸ். அது யாரு கூட அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணி கூட தான். நம்ம பரம எதிரியான அந்த ஒரு டீமு கூட தான் வச்சு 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 செஞ்சார் நம்ம தலை தோனி. யாருமே இதை எதிர்பார்க்காத ஒரு டயத்தில் அடித்தாரு பாருங்க. அந்த 3 சிக்ஸுமே அடிப்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் வந்து சட்டார் சட்டார்னு அடித்தா அப்படி. அது மும்பை கிரவுண்டா இல்லை சென்னை கிரவுண்டான்னு தெரில, அந்த அளவுக்கு ஒரு கோஷம் எழுப்புனாங்க நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள்லாம். மரண காட்டு காட்டிட்டாரு, மரண பயத்தையும் காட்டிட்டாரு அந்த ஒரு டீமுக்கும் சரி, அந்த ஒரு மும்பை கிரவுண்டுக்கே. உங்கள் ஓரமாக உட்காந்துருந்த அம்பானி ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா மிரண்டுட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு நம்ம தலை தோனி. உங்களுடைய பாட்ஸாலாம் என்கிட்ட பலிக்காது அப்படின்ற மாதிரியும் ஒரு மரண காட்டு காட்டியிருந்தார். அதே போல் சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமேவும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. ஹோல் தமிழ்நாடே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு செலிப்ரேஷன் பண்ணாங்க தலை தோனி ஆடினதை. ஆனால் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு அவர் விளாடும் போது பார்க்கும்போது. ஏன் அவர் முன்னாடியே இறக்கலை அப்படின்றதையும் ஒரு கேள்விக்குறியாக வந்து ரசிகர் எல்லாருமே வச்சாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டார் நம்ம தலை தோனி. அவரை பற்றி சொல்லணுன்றது ஒரு புல்லரிக்குது, உடம்பே வந்த மாதிரி இருக்குது.